Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு சூப்பரான நெத்திலி மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாங்கள் நெத்திலி மீன் வந்து அரை கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போது மல்லித்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சிட்டு இப்போது இந்த மசாலா எல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி லேசாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம இந்த மசாலா வந்து இந்த நெத்திலி மீனில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலா எல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது வந்து தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு வாணலில் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது ஒவ்வொரு மீனாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா பக்கோடா மாதிரி எல்லாம் ஒன்றா மொத்தமாக சேர்ந்துக்கோங்க. அதனால் இந்த மாதிரி பிரித்து பிரித்து போட்டுக்கோங்க. மீன் சேர்த்துனதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக போடும்போது தனித்தனியாக அழகாக வந்துருங்க. தேவையான அளவு மீன் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு இந்த மீனை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. போட்ட உடனே திருப்பினோன்னாக்கா மீனெல்லாம் அடியில் வாணலில் ஒட்டி இருக்கும், அதனால் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா அழகாக வந்துடும் ஒட்டாமல். இப்போ இதை திருப்பி வந்து போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான நெத்திலி மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாம்.
பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. எல்லாமே எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கருவேப்பிலையும் பொரிச்சுக்கோங்க. கருவேப்பிலோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நெத்திலி மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்கிற நம்ம மசாலா பொருளை வச்சு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.